குற்றம் நடந்தது என்ன? நாட்டில் பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன் அடிப்படையில்
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
சமூக வலைதளங்களில் பரவிய வீடியோ ஒன்றில் சிறுவனை தாக்கிய சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளார். புல்முட்டை அரிசிமலை பகுதியில் தாக்குதல் மேற்கொண்ட நபரும் சம்பவத்திற்கு உதவிய குற்றச்சாட்டில் மேலும் இரு பெண்களும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். 45 வயதுடைய ஆண் ஒருவரும் 37 மற்றும் 46 வயதுடைய இரண்டு பெண்களும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் வெலிஓயா கல்யாணபுர பிரதேசத்தில் வசிப்பவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதலுக்குள்ளான 4.5 வயது சிறுவன் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்படுகிறது. சிறுவர் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டின் பேரில் குறித்த நபருக்கு எதிராக விரைவான நடவடிக்கை எடுக்குமாறு பல சமூக ஊடக பயனர்கள் போலீசாரை வலியுறுத்திய நிலையில் இந்த கைது சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த நபர் சிறுவனை கொடூரமாக தாக்குவதை அயல் வீட்டார்கள் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டனர். அதற்கமைய இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் சந்தேக நபரை கைது செய்வதற்காக அவரது வீட்டை சுற்றி வளைத்தனர். எனினும் சந்தேக நபர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்று தலைமறைவான நிலையில் இக்கைது நடவடிக்கை இன்று அதிகாலை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் வசிப்பவர்களை இலக்கு வைத்து மோசடிகளில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் யாழில் கைதான போலி வைத்தியரை விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த நபர் பாடசாலை மாணவிகள் பலருடன் காதல் தொடர்புகளை பேணி வந்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை வெளிநாடுகளில் வசிக்கும் தன்னை விட வயது அதிகமான பெண்களுடன் காதல் தொடர்புகளை பேணி அவர்களை மிரட்டி பல லட்சம் ரூபாய்களை பெற்று வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் இளைஞனிடமிருந்து மீட்கப்பட்ட தொலைபேசிகளில் பல பெண்களின் சமூக பிறழ்வான புகைப்படங்கள், காணொளிகள் உள்ளதாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் தன்னை வைத்தியர் என அறிமுகப்படுத்தி அதற்கான போலியான ஆவணங்களையும் தயாரித்து வெளிநாடுகளில் வசிக்கும் நபர்களை இலக்கு வைத்து பல லட்சம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்நிலையில் இளைஞனை நேற்றைய தினம் யாழ் நகர் பகுதியில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட வேளை இளைஞன் 15 பவுன் நகை அணிந்திருந்ததுடன் 5 லட்சம் ரூபாய் பணத்தினை செலவுக்கென வைத்திருந்துள்ளார். அத்துடன் 5 அதிநவீன தொலைபேசிகள், பல வங்கி அட்டைகள் என்பவற்றையும் போலீசார் மீட்டுள்ளனர். இவர் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல போலி உறுதிப்பத்திர முடிப்புகள், காணி மோசடிகள் உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்களுடன் தொடர்பு பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இளைஞன் தனித்து குறித்த மோசடியில் ஈடுபடவில்லை எனவும் இவருக்கு பின்னால் பெரும் கும்பல் ஒன்று மோசடிக்கு உதவி புரிந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. அதேவேளை இளைஞன் யார் யாருடன் கொடுக்கல் வாங்கல்கள் மற்றும் பண பரிமாற்றங்களில் ஈடுபட்டார் என்பது தொடர்பிலும் விசாரணைகளை முன்னெடுத்து தொடர்புடைய நபர்களை விசாரணை வலயத்திற்குள் எடுத்து விசாரணை செய்ய போலீசார் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர்.
வவுனியாவில் 50 கிராம் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் 24 வயது யுவதி ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வவுனியா தலைமை போலீஸ் நிலைய போதை ஒழிப்பு பிரிவு பொறுப்பதிகாரி ரிஸ்வி தலைமையிலான போலீசார் வவுனியா தோணிக்கல் பகுதியில் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போது விற்பனைக்காக தயார்படுத்தி வைக்கப்பட்டிருந்த 50 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளை மீட்டனர். இதன்போது குறித்த ஹெரோயின் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த வவுனியா தோணிக்கல் பகுதியைச் சேர்ந்த யுவதியும் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின் கைது செய்யப்பட்ட யுவதியை நீதிமன்றில் முற்படுத்த உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.